வெற்றி வடி வேலன் அவனுடைய வீரத்தினை புகழ்வோம். சுற்றி நில்லாதே போ பகையே துள்ளி வருகுது வேல். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பரசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பரசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் முருகனுடைய வேல் எவ்வாறு பகையை விரட்டி அடிக்கும் என்று அழகாக பாடிய பாடல் இது. வேல் எவ்வாறு பகையை கெடுக்கும் என்றால் அச்சம் தவிர் என்றார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். அச்சம் என்றால் பயம். பயம் ஏன் வருகிறது? நாம் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்துவிட்டால் பயம் என்பதே கிடையாது. பயம் என்பதே இல்லாவிட்டால் யாராலும் நம்மை அழிக்கவே முடியாது. எப்படிப்பட்ட பகைவரும் நாம் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் நம்மை அழிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட பகைவர்களை எல்லாம் இந்த வேலானது சிறப்பாக விரட்டி அடித்து விடும். சுற்றி நில்லாதே போ பகையே துள்ளி வருகுது வேல் என்றார். வேலுக்கு அவ்வளவு சக்தி உண்டு. முருகன் கையில் இருக்கும் அந்த வேல் நம்மையெல்லாம் ஒரு பாதுகாக்கும் அரணாக விளங்குகிறது. அப்பேற்பட்ட அந்த முருகனின் கையுடைய வேலை நாம் நித்தம் நித்தம் வழிபாடு செய்ய வேண்டும். வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதி நாம் சென்னிமலையிலிருந்து பழனிக்கு வேல் யாத்திரை செல்கிறோம். அதில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.